தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் மூப்பனாருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்பது நல்ல ஒரு நட்பு. கேப்டன் விஜயகாந்தோட திரைப்பட விழாவாக இருக்கட்டும் மற்றும் படப்பூஜையாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் கலந்து கொள்வார். அதை மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்வில் உதாரணமாக தர்மம் பண்ணவர். இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆண்டாளர்கள் கல்லூரியை கட்டுறதுக்கு பணம் கொடுத்தவர் நமது மூப்பனார் அவர்களை தான். இன்றும் வாழ்நாள் மறக்க முடியாத அளவுக்கு அந்த இடம் பொருள் வாங்கி இன்றைக்கி இவ்வளோ பெரிய காலேஜ் கட்டி நான் நிறைய பேருக்கு இலவச கல்வி இல்லாமலும் குறைந்த கல்விகளை மக்களுக்கு கொடுக்கணும் என்று நினைத்த ஒரே தர்ம புண்ணியவான் கேப்டன் விஜயகாந்த், இப்ராம் ராவுத்தர் இருவருமே நல்ல நட்பு கொண்டவர் தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த காலேஜை உருவாக்கிறாங்க. அந்த காலேஜ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏலத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ஏலமும் கிடையாது, ஒன்றும் இல்லை. மக்களோட செல்வாக்கு படைத்த ஒரு தலைவனாக விளங்கியவர் கேப்டன் விஜயகாந்த். அதுக்கு உதவி செய்தவர் மூப்பனார். மூப்பனாருக்கும் விஜயகாந்துக்கும் உள்ள நட்பு என்றுமே வாசன் அவர் பையன் கூடயும் நல்ல நட்பு தான். அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையில் இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மூப்பனார் மீது அதிக அன்பு கொண்டதால் இன்று சினிமா துறையிலும் சரி மக்கள் மத்தியிலும் நீங்காத ஒரு இடம் பெற்று கொண்டிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மூப்பனார் அவர்களை சொல்லவே வேண்டாம். எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே நன்மை செய்யக்கூடியவர். கேப்டனும் தானம் தர்மம் பண்ணக்கூடியவர். இதனால் தான் கேப்டனுக்கும் மூப்பனாருக்கும் நல்ல ஒரு நட்பு இருந்தது.